வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை செய்திகள். அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் சீமான் வலியுறுத்தல். தன்னை சாதி ரீதியாக இழித்துரைத்து பலமுறை அவமதித்ததாக தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீது முதுகுளத்தூர் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் புகார் அளித்திருக்கும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. சாதி மதம் என எதன் பொருட்டும் எவர் மீதும் எவ்வித பாகுபாடும் காட்ட மாட்டேன் என பதவியேற்பு உறுதிமொழி எடுத்த அமைச்சரே சாதிய கண்ணோட்டத்தோடு அதிகாரியை அவமரியாதை செய்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. அரசியல் மாச்சரியங்களை ஆட்சி நிர்வாகத்தில் ஒருபோதும் காட்டக்கூடாது என்றார் அறிஞர் அண்ணா. அரசியல் நிலைப்பாட்டையே ஆட்சி அதிகாரத்தில் செலுத்தக்கூடாது என முழங்கியவரின் வழிவந்த கட்சியின் அமைச்சரவையிலேயே இன்றைக்கு சாதிய ஆதிக்க மனநிலை நிலவுவதும், சமூக நீதியென பேசும் கட்சியின் ஆட்சியில் அமைச்சரே சாதியத்துவத்தோடு நடந்து கொள்வதுமான போக்குகள் வெட்கக்கேடானது. திமுகவினரே தவறு செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என அறிஞர் அண்ணா மீது சத்தியமிட்டு முழங்கிய தமிழகத்தின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாதிய மனநிலையோடு அவமதித்ததற்கு அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காது துறை ரீதியாக இடமாற்றம் செய்ததோடு நிறுத்தி கொண்டது ஏமாற்றம் அளிக்கிறது. அமைச்சர் ராஜகண்ணப்பன் போக்குவரத்து துறையிலிருந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு துறை மாற்றம் செய்யப்படுவது என்பது எதிர்ப்பின் வீரியத்தை குறைத்து மடைமாற்றம் செய்யும் யுக்திதானே ஒழிய தவறுக்கான உகந்த நடவடிக்கை அல்ல. ஆகவே அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கம் செய்ய முன்வர வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான். இதுபோன்ற தலைமை செய்திகள் உங்களுக்கு வேண்டும் என்றால் சீமான் அறிக்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.